வாழ்க வளமுடன். நிகழ்கால விழிப்புணர்வு. எது நிகழ்காலம், எது விழிப்புணர்வு? வா மகனே, புரிதலை நோக்கி பயணிப்போம். முதலில் நிகழ்காலம் என்ற ஞான பிரம்மாண்ட சூட்சமங்களை உணர வேண்டுமெனில் சில விதிமுறைகளை பின்பற்று. இல்லை என்றால் இந்த பதிவினை கேட்காமல் கடந்து சென்று விடுங்கள். இது கட்டுப்பாடல்ல, ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம். நீ ஒடுக்கத்தில் இருந்து கொண்டு இதனை கேட்டால் இது உனக்கு புரியாது. நிகழ்காலம் புரிய உணர முதலில் இந்த கண்ணியமான கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும். கூர்ந்து கவனி மகனே. நீ யாருக்காவது சீடன் என்றாலும் நீயே குருவென்றாலும் உனக்கு இது புரியாது. காரணம், ஆணவம் அல்லது மதங்கள், மார்க்கங்கள், சபைகள், சங்கங்கள் இப்படி எதில் ஒடுங்கியிருந்தாலும் உனக்கு இது புரியாது. இது மட்டுமே சரி, இவர் மட்டுமே குரு, குருவே கடவுள் என்ற மூடர்கள் தயவு செய்து இதனை கேட்க வேண்டாம். இது ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டம். சத்தியவான்களை தேர்ந்தெடுத்து பரீட்சை வைத்து மகாஸ்ரீ ஞான அசல் புரிய வைக்கும். ஒடுக்கத்தில் இருக்கும் நீ அதுவரை நன்றிகளும் மன்னிப்பும் சொல்லி பழகி வாருங்கள். ஒருவேளை புரிந்தாலும் புரியலாம், புரியவில்லை எனில் ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டத்தின் குறை கூறாதே, அதுவே உனக்கு சாபமாகும். கண்ணியத்தோடு கேள். நிகழ்கால விழிப்புணர்வு. முதலில் நிகழ்காலம் என்றால் என்ன? நிகழ்காலம் என்பது ஒரு காலம் இல்லை. இறந்த காலத்தின் இறுதி வினாடியும் எதிர்காலத்தின் முதல் வினாடியும் சந்திக்கும் மையமே நிகழ்காலம். அதாவது காலமற்ற காலம். இதுதான் மகா சூட்சமம். சரி, காலமற்ற காலத்தை உணர கர்மமற்ற கர்மம் செய்ய வேண்டும். அது என்ன கர்மமற்ற கர்மம்? வினைக்குற்றம் ஏற்படுத்தாத செயலே கர்மமற்ற கர்மம். உன் செயல்களை பார். நீ எது செய்தாலும் அதில் வினைக்குற்றம் சூழ்ந்திருக்கும். இதுவா உன் ஞானம்? ஒடுக்கத்தையே ஞானம் என்று போதித்து அச்சுறுத்தல் ஆன்மீகம் நடத்தி எவன் பெயரை சொல்லும் ஒடுக்கம் போதிப்பதா ஞானம்? ஆடம்பர ஆன்மீகம் நடத்தி கோவில்கள் கட்டுவதா ஞானம்? பல நூறு அடிகள் சிலை வைப்பதுமா ஆன்மீகம்? அலங்கோல ஆன்மீகம், தாடி வளர்ப்பது, கந்தல் ஆடை அணிவது, வீட்டை விட்டு ஓடுவது, இதுவா ஆன்மீகம்? எல்லாம் எல்லாம் ஒடுக்கம். ஒடுக்கம்தான் மகனே ஆணவம். ஆணவம் உடைய உனக்கு கர்மமற்ற கர்மம் எனும் மர்மம் புரிந்தால்தான் காலமற்ற காலம் எனும் நிகழ்காலம் புரியும். அதுவரை நீ செய்வதெல்லாம் ஒடுக்கம்தான் மகனே. அதாவது வினைக்குற்றம் உடைய செயல்தான். சரி, காலமற்ற காலமான நிகழ்காலம் உணர கர்மமற்ற கர்மம் செய்ய வேண்டும். எப்படி செய்வது? எதனை செய்வது? கர்மமற்ற கர்மத்தை நீ செய்ய வேண்டுமென்றால் உனக்கு ஒரு விசுவாசம் உள்ள தளபதி அறிமுகம் ஆக வேண்டும். அவன்தான் நாதமற்ற நாதமான, அதாவது ஒலியற்ற ஒலியான ஒலி போல் உணரப்படுகின்ற மென் அதிர்வான ஆதி ஸ்ருதி. இந்த ஆதி ஸ்ருதிதான் ஓங்குதலுக்கான ஒடுக்கம். இந்த ஒலியற்ற ஒலியான ஒலி போல் உணரப்படுகின்ற மென் அதிர்வுதான் மகாஸ்ரீ ஞான அசல் என்னும் அரசரின் விசுவாசமுள்ள தளபதி உன்னை எவனுக்கும் எதனிடத்தும் அடிமையாக்காமல் ஓங்குதலை உணர்த்தி நகலான உன்னை கர்மமற்ற கர்மத்திற்கு தயார்படுத்தும் ஞான பிரம்மாண்ட சூத்திரம். வா மகனே, இன்னும் பயணிப்போம். இந்த ஒலியற்ற ஒலியான, அதாவது ஒலி போல் உணரப்படுகின்ற ஆதிஸ்ருதிதான் கர்மமற்ற கர்மத்தை போதிக்கும். அந்த கர்மமற்ற கர்மம்தான் காலமற்ற காலமான நிகழ்காலத்தை உணர்த்தும். அந்த நிகழ்காலத்தில் மகாஸ்ரீ இருப்பு என்னும் தோன்றா பிறநிலையான ஞான அசல் எனும் ஞான பிரம்மாண்டம் புரியும். இந்த எல்லைக்குள் தான் ஆணவம், கர்மம், மாயைகள் கலந்து ஜென்ம லாபத்தை உயிர்த்துளி எய்தும். ஜென்ம லாபம்தான் விழிப்புணர்வு, ஞான கம்பீரம்தான் பிறவி பெரும் பெரும் பயன். ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட உணர்வு நுட்ப ரகசியம்தான் நிகழ்காலம். இந்த படிநிலை ஏற்றத்தால் உயிர்த்துளிகளுக்குள் ஏற்றத்தாழ்வு ஏற்படாது. எல்லாம் நகலிண்டு புரியும். பேதங்கள் இருக்காது, வாதங்கள் யுத்தங்கள் இருக்காது. உலகமும் சமாதானமாகும், உள்ளமும் சமாதானமாகும். எதிலும் சிக்காமல் இது மட்டுமே சரி என்று ஒடுங்காமல் ஞான பிரம்மாண்டத்தை உயிர்துளி அனுபவிக்கும் ஆனந்தமே நிகழ்கால விழிப்புணர்வு. ஓங்குதலுக்கான மகா திவ்ய பிரசாதம். வாழ்க வளமுடன். சகலமும் சித்தி பெறும்.